குறிப்பிட்ட காலத்தில் அவர்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள், காலத்தோடு முடிந்து விட்டது. இன்றைக்கு அவர்களுக்கு என்ன சொல்லலாம் என்றால், அவர்கள் ஒரு முன்னாள் நபி என்று சொல்லலாம். 5 வருஷம் பார்லிமெண்ட்ல எம்பி, அதுக்கப்புறம் அவருக்கு பேர் எக்ஸ் எம்பி, மாஜி எம்பி, முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள், அவ்வளவுதான். யாராவது ஒருவர் என்னாலும் என்று ஆக முடியுமா? முடியும் என்பது ரசூலுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் நிரூபணமாகும். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முன்னாள் நபி. இன்றைக்கு அவர்கள் வந்தாலும் தௌராத் ஒரிஜினல் இல்லை, கிடைத்தாலும் அமல்ல கொண்டு வர முடியாது. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு எக்ஸ் நபி, ஒரு முன்னாள் நபி. இன்ஜீல் இன்றைக்கு இல்லை, இன்ஜீல் இருந்தாலும் பின்பற்ற முடியாது. தௌராத்தினுடைய ஒன்றிரண்டு பக்கங்களை, ஒன்றிரண்டு வரிகளை எடுத்துக்கொண்டு இது கூட நன்றாக இருக்கிறதே என்று சில நபித்தோழர்கள் பார்த்து கொண்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு சொல்லுவார்கள், அமுதஹவ்விகூன அன்தும், நீங்கள் உங்கள் மதிப்பை இன்னும் உணரவில்லையா? தௌராத்தை கையில் எடுக்கிறீர்கள், மூசாவை கையில் எடுக்கிறீர்கள், ஈசாவை கையில் எடுக்கிறீர்கள், உங்களுக்கு செய்தி தெரியுமா? லவ்கான மூசா ஹய்யன் மா வஸாஹு இல்ல திபாஇ, மூசா உயிரோடு இருந்தாலும் இன்றைக்கு அவரும் என்னை தான் பின்பற்ற வேண்டும், அவருக்கும் வேறு வழி கிடையாது. மூசாவே இருந்தாலும் அவருக்கு இறங்கின தௌராத்தை அவர் ஃபாலோ பண்ண முடியாது இன்னைக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்றைக்கு இருந்தாலும் அவர்களுக்கு இறங்கிய இஞ்சிலை அவர்கள் ஃபாலோ பண்ண முடியாது. அருமை நாயகத்தின் வருகையோடு உலகத்தில் எல்லா நபிமார்களின் காலங்களும் புத்தகங்களும் வேதங்களும் காலாவதியாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட திருக்குர்ஆனும் மட்டும் தான் வாழுகிறது. அல்லாஹ் தந்தவன் அவர்களை பார்த்து வாழச் சொன்னான், அவர்களை பார்த்து உட்காரச் சொன்னான், நிற்க சொன்னான், தூங்கச் சொன்னான், அவர்கள் சாப்பிடுவது போன்று சாப்பிடச் சொன்னான், அவர்கள் இருப்பது போன்று குடும்பம் நடத்த சொன்னான், அந்த நபியை கண்களிலும் கல்பிலும் ஏந்த சொன்னான். ஒவ்வொரு சட்டை மாட்டுகிற போதும், செருப்பு மாட்டுகிற போதும், கண்ணுக்கு சுருமாயிருக்கிற போதும், பள்ளியில் சஜிதா செய்கிற போதும், இன்னமும் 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 ஒரு நாள் ஒரு நாள் உலகத்தில் வாழும் ஒரு முஸ்லிமுக்கு நபிகள் நாயகத்தின் நினைவு வராமல் கிடக்க முடியாது. இது உலகத்தின் நிர்பந்தம், இது அல்லாஹ் ஏற்படுத்திய நிர்பந்தம். காலை ஃபஜ்ர்ல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் இன்னைக்கு எங்கேயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் லைஃப்ல டச் பண்ணலன்னு ஒரு முஸ்லீம் சொல்ல முடியாது. சொன்னா அவன் முஸ்லீமா இருக்க முடியாது. இவன் சாப்பிடும்போது சுன்னத்துன்னு அதுக்கு பேர்ல ஏதாவது ஒன்று வந்துடும். தூங்கும்போது அப்படி திரும்பி வலது பக்கம் படுத்தாருன்னா அதுக்கு சுன்னத்துன்னு பேர் வந்துடும்.
வலது கையில எடுத்து சட்டையை மாட்டினார்னா சுன்னத்துன்னு பேர் வந்துடும். வலது காலில் செருப்பை போட்டார்னா சுன்னத்துன்னு பேர். எல்லா இடத்திலும் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களின் வாழ்வோடு கலந்து நிற்கிறார்கள். நொடி பொழுதுகளிலும் இந்த உம்மத்தை விட்டு அவர்கள் நகரவில்லை, நொடி பொழுது கூட நகரவில்லை. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற பெரும்பாக்கியத்தை கொடுத்த இறைவன் அவர்களை நேசியுங்கள் என்று சொன்னான். நபிகளாரின் வார்த்தைகளில் சொல்லுவதானால், உங்களில் ஒருவரின் ஈமான் என்னை நேசிப்பதை வைத்துத்தான் பூர்த்தி அடைகிறது. தாயை விட, தந்தையை விட, உலகத்தில் உள்ள எல்லோரையும் விட ஒரு முஸ்லிமுக்கு முஸ்லிம் என்கிற அத்தாட்சி, அவனுக்குள் இருக்கிற ஈமானுக்கும் இஸ்லாமிற்கும் தரச்சான்றிதழ் எப்போது கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நேசத்தின் மூலம் கிடைக்கும். இங்கே நாம் இரண்டு பொருள்கள் குறித்து விவாதிக்க வேண்டும். ஒன்று, அன்னலார் நம்மீது கொண்ட நேசம், நம்மீது அவர்கள் கொண்ட பிரியம், பாசம். இன்னொன்று, நாம் அல்லது இந்த உம்மத்து அவர்கள் மீது கொண்டிருக்கிற, கொள்ள வேண்டிய அந்த நிலையில் இன்றைக்கு பின்தங்கி இருக்கிற நேசம். இந்த ரெண்டு கருப்பொருளும். முதலில் நாம் யோசிக்க வேண்டியது அன்னலார் இந்த உம்மத்தின் மீது கொண்ட பாசம். 63 வருஷ வாழ்க்கையில் தங்கள் சுயநலத்தை பேசியதை விட இந்த உம்மத்து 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 என்று கட்டி அழுத காலங்களும் பொழுதுகளும் தான் நாயக வாழ்க்கையில் அதிகம். ஹஜ்ஜுக்கு போய் நாம எத்தனை பேர் எத்தனை துவா கேட்கிறோம் தெரியுமா? எத்தனை பெடிஷன், எல்லா கடையில் வியாபாரம் நடக்கணும், அது நடக்கணும், இது நடக்கணும், புள்ள நல்லா படிக்கணும், என் பேத்திக்கு நல்லா மாப்பிள்ளை கிடக்கணும், என்னென்னமோ என்னென்னமோ என்னென்னவோ ஏராளமான பெடிஷன்கள். தனக்கு தேவையான அத்தனையையும் அல்லாஹ்விடத்தில் அரஃபா பெருவழியில் கேட்டு பெறுவதற்கு கிடைத்திருக்கிற ஒரு மாபெரும் பாக்கியத்தை எப்படியெல்லாம் ஹாஜிகள் பயன்படுத்துகிறார்கள். வாழ்நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவை சந்தித்ததும் ஹஜ் செய்ததும் ஒரே ஒரு தடவை. அந்த அரஃபாவிலே கையேந்தியவர்கள் தன் குடும்பத்திற்காக ஏதாவது பிரார்த்தித்திருப்பார்களா? தங்களின் பிள்ளைகள், தங்களின் மக்கள், தங்களுடைய குடும்பம் இல்லை. அரஃபாவின் பொழுது மக்ரிபாகிற வரை இந்த உம்மத்து, இந்த உம்மத்து, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்திற்கு, யா அல்லாஹ் என்னுடைய, எவ்வளவு கல்பில் கனிந்து போன நேசம் இருந்தால் இந்த உம்மத்திற்காகவே துடித்து போயிருக்கும் அந்த ஜீவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்கக்கூடாதா? யா அல்லாஹ் என்னுடைய மக்களுக்கு ஆயுஷ நீட்டி கொடு, ஃபாத்திமாவுக்கு ஆயுஷ நீட்டி கொடு ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு 28 வயசுல வஃபாத்தாக வேண்டிய சூழ்நிலை அல்லவா அந்த பெண்ணுக்கு ரலியல்லாஹு அன்ஹா. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமாவை ஈந்து கொடுத்து விட்டு உலகத்தை விட்டு விடை பெற்று செல்லுகிற போது 28 வயது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் எந்த மக்களுக்காவது ஆயுள் இருந்ததா?
உலகத்திலேயே 7 மக்களை பெற்று 6 பேரை தாங்களே தஃபன் செய்துவிட்டு போனவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 6 பேரை அவர்களே தஃபன் செய்துவிட்டு அவங்க மக்கள்ல விட்டுட்டு போனது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும். ஆனா கூப்பிட்டு அவங்களுக்கும் மரண டேட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க, எனக்கு பின்னாடி 6 மாசத்துல நீ பின்னாடியே வந்துருவ. 7 மக்கள். இப்ராஹிம் மௌத்தாகிறார், தாஹிர் மௌத்தாகிறார், ஜைனப் அம்மா மௌத்தாகிறார், ருக்கையா பத்ருக்கு முன்பே மௌத்தாகிறார் ரலியல்லாஹு அன்ஹா. அவ்வளவு தான் பெற்ற மக்கள் அத்தனை பேரையும் குழி தோண்டி புதைத்து விட்ட ஒரு தகப்பன் இருக்கிற ஒரு பிள்ளை 2 பிள்ளைக்காக வேண்டி ஹஜ்ஜில வாயை திறந்து என் பாத்திமாவுக்கு ஆயுள் நீட்டி கொடு என்று கேட்டால் கபூலாகாதா? ஆகும். கேட்கவில்லை என்பதை விட இந்த உம்மத்துக்கு கேட்பதற்கே நேரம் போதவில்லை. அந்த அரஃபாவின் மக்ரிபு வரையிலேயும் உம்மத்து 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 என்று உருகி பேசியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொந்தமா பர்சனலா அவர்கள் எந்த துஆவையும் அவர்கள் கேட்கவில்லை. எந்த பிரார்த்தனைகளை எடுத்தாலும் இந்த உம்மத்து கூடவே சேர்ந்து கொள்ளும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு கஷ்டமான இல்லை, என் உம்மத்துக்கு இது முடியாது, என் உம்மத்துக்கு இது முடியாது, 50 வக்து 5 ஆகும் வரை எத்தனை தடவை நடந்து என் உம்மத்துக்கு முடியாது. இந்த உம்மத்திற்கு இந்த உம்மத்திலே இருப்பவர்களும் தலைவர்களும் அறிஞர்களும் பட்ட அக்கறைகளை காண பல்லாயிரம் மடங்கு என் உம்மத்துக்கு முடியாது முடியாது என்று மறுதளித்த நூற்றுக்கணக்கான ஹதீசுகள். என் உம்மத்துக்கு மட்டும் சிரமம் இல்லைன்னா நான் வந்து மிஸ்வாக்கு செய்யறதை ஃபரலாக்கியிருப்பேன். என் உம்மத்துக்கு மட்டும் சிரமம் இல்லைன்னா தராவி தொழுகையை ஃபரலாக்குறதுக்கு அனுமதிச்சிருப்பேன். என் உம்மத்துக்கு மட்டும் சிரமம் இல்லைன்னா எத்தனை எத்தனை ஹதீசுகள் இதே வார்த்தையில் லௌலா அன்னா ஷுக்கா அலா உம்மத்தி, லௌலா அன்னா ஷுக்கா அலா உம்மத்தி, என் உம்மத்தினருக்கு சிரமத்தை நான் கருதவில்லை ஆனால் என்று தொடங்கும் நபிமொழிகள் ஏராளம். அத்தனையிலும் தொக்கி நிற்கிற ஒண்ணு என்ன தெரியுமா? இந்த உம்மத்தின் நலனை பார்த்தே தங்கள் வாழ்க்கையின் கடைசி வினாடி வரை கழித்தவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், உங்க உம்மத்து உம்மத்துன்னு இப்படி உருகுறீங்க, டோட்டலா உங்க உம்மத்துல கோடிக்கணக்கான பேர்ல மொத்த பாதி சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிடுறேன். அது வேணுமா? இல்ல பாவிகளுக்காக நீங்க சிபாரிசு செய்யறதுன்னு ஒண்ணு கேட்குறீங்கல்லவா, ஷஃபாஅத்து, அது வேணுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹுய்யிர்து பைன நிஸ்ஃபி அஹ்லில் ஜன்னதி வஷ்ஷஃபாஅத்தி, பாதி சுவனம் இந்த உம்மத்து மற்றும் ஷஃபாஅத்து, இந்த இரண்டுக்கும் மத்தியில் நான் தேர்ந்தெடுக்குமாறு இஷ்டம் கொடுக்கப்பட்டேன். ஃபக்தர்து நான் ஷஃபாஅத்தை எடுத்தேன். ஏனென்றால் உம்மத்தில் பாதி சொர்க்கம் போனால் மீதி எங்கு போகும்? என் ஷஃபாஅத்து இருந்தால் கடைசியாக ஒற்றை மனிதன் இந்த உம்மத்தில் இருந்தாலும் அவன் சொர்க்கம் போறவரை என் ஷஃபாஅத்து முடியாது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலமெல்லாம் இந்த உம்மத்திற்காக வேறு எந்த நபியும் அவர்களின் உம்மத்திற்கு வாழாததை போல் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்காக வாழ்ந்தார்கள். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, காபிர்களுக்கு லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம். நபியே, இவனுங்க ஈமான் கொள்ளலைங்கிறதுனால நீங்க ஏன் உங்க உயிரை மாச்சுக்கிறீங்க? உங்களை போட்டு நீங்க ஏன் இப்படி சிரமப்படுத்துறீங்க? தங்களின் உம்மத்திலே வரக்கூடியவர்கள் வேற்று தளத்திலே இருப்பவர்களை கூட அவனுக்கு ஈமான் கொடுத்து அழகு பார்த்து அவனை சொர்க்கத்திற்குள்ளே கொண்டு போவதற்கு முயற்சித்தார்கள். விளக்கை பார்த்தால் விட்டில் பூச்சிகள் வந்து வந்து விழுமம். என்ன தடுத்தாலும் கேட்காது. நேரா போய் போய் அந்த லைட்டு பூச்சின்னு இருக்கும், போய் போய் லைட்ல தான் விழுகும். தீ இருந்து மெழுகுவர்த்தி எரிந்தால் போய் போய் அங்கே விழுந்து கரிந்து செத்து போகும். யார் தடுத்தால், கை தடுத்தால் கையை தாண்டி போகும். இந்த உதாரணத்தை ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையையே சொல்லி நெருப்பில் விழும் விட்டில் பூச்சிகளைப் போல நான் கை வைத்து தடுத்தும் தாண்டி தாண்டி போய் நீங்கள் நரகத்திலே விழுகிறீர்கள். வஅன ஆஹிதும் பிஹுஜஸிக்கும், நான் உங்கள் இடுப்பை பிடித்து அங்கிருந்து இழுத்து கொண்டு வருகிறேன். பாலும் குழியில் விழப்போகும் சமுதாயத்தினுடைய பற்றி பிடித்து வெளியே இழுத்து கொண்டு வருகின்ற வேலை இந்த உம்மத்தில் நம்முடைய பெற்ற தாய் தகப்பன் கூட செய்யவில்லை, செய்ய முடியாது. அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். பத்ரிலே அழுகை, விடிந்தால் போர் நடக்கிற போது கண்ணீர். உலமா பெருமக்கள், சரித்திர ஆசிரியர்கள் இப்படி ஒன்று எழுதுவார்கள். ஹிஜ்ரத்தின் போது சவுரிலே இருந்த போது அப்போதும் பயம் வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், என்ன அபூபக்கரே, நாம என்ன ரெண்டு பேரா இருக்கோம், நம்மோடு அல்லாஹ் ஒருத்தன் மூணாவதா இருக்கிறானே, அவன் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? மா வன்னுகையா அபூபக்கர் பி இஸ்னைனி வல்லாஹு சாலிசுகுமா, நாம ஒண்ணு ரெண்டு பேர் இல்ல மூணு பேர், கவலைப்படாதே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று உயிர் பயத்தில் ரசூலின் உயிர் பயத்தில் பேசிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆறுதல் கூறிய நாயகம் சின்ன குழந்தையைப் போல தேம்பி தேம்பி பத்ரிலே விடிந்தால் பத்ர் என்கிற போது இரவு முழுக்க அழுததை மார்க்க அறிஞர்கள் வித்தியாசப்படுத்துவார்கள். சவுரு குகையிலே போனாலும் அவர்கள் உயிர் மட்டும் போகும், இங்கே போவது இந்த உம்மத்துடைய உயிர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு அழுததை விட, தனக்கு அழுத பொழுதுகளை விட இந்த உம்மத்திற்காக அழுத பொழுதுகள் அதிகம்.
அதனால் தான் பத்ரிலே அந்த அழுகை, இந்த உம்மத்திற்கு எதுவும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி தங்களுடைய 63 வருஷ வாழ்க்கையை பிரியம் பாசம் என்று கொட்டி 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 வளர்த்து விடைபெற்று செல்லுகிற போது தங்களுடைய நேசத்தை விட்டு விட்டு போனார்களே, அந்த நேசம், அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நேசம் அவர்களின் தோழர்களிடத்திலே பேணப்பட்ட நிலை
இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிற நிலை கொஞ்சம் ஒப்பீடு செய்து பாருங்கள். சபையில உட்கார்றப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கே நாம சொல்லி சொல்லி கொடுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலருக்கு நினைவில் வருவதில்லை. பலரின் வீடுகளில் இன்றைக்கு ரசூல் இல்லை. பலரின் வாழ்க்கை சுன்னத்துகளில் ரசூல் இல்லை. பலரின் கல்பிலே ரசூலை தாண்டி உலகத்தின் அத்தனை அழுக்கும் அமர்ந்திருக்கிறது. உள்ளத்தில் இருக்க வேண்டிய முதல் வரி அல்லாஹ், அடுத்த வரி ரசூல். அதை தாண்டி தான் தாயும் மனைவியும் மக்களும் வியாபாரமும் உலகத்தின் எதுவும்.
நேசித்தார்கள். அப்படி ஒரு கூட்டம் அன்றைக்கு இருந்ததல்லவா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு
ஏறத்தாழ தள்ளாடுற வயசு 70-80 வயசு வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தகப்பனார் இஸ்லாத்துல சேரல. அபூ குஹாஃபான்னு அவருக்கு பேரு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தகப்பனார் எப்போ சேர்றாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இஸ்லாத்துக்கு சேர வர்றார். வயதான கிழவர், அத்தனை முடிகளும் நரைத்து போன அவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூபக்கர் கூட்டிட்டு வருவாங்க ரலியல்லாஹு அன்ஹு. இதை பார்த்த